السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف البشر سيد الأنبياء والمرسلين سيدنا ومولانا محمد صلى الله عليه وسلم وعلى آله الطيبين وأصحابه الطاهرين رضوان الله تعالى عليهم أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا تداينتم بدين إلى أجل مسمى فاكتبوه. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: يغفر للشهيد كل ذنب إلا الدين، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. الحمد لله. அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபை, நாட்களில் தலைமை நாளாகிய ஏழைகளின் பெருநாள் என்று சொல்லக்கூடிய ஜும்மாவுடைய தினத்தில் அல்லாஹ் தஆலா அவனுக்கு பிடித்தமான இறை இல்லத்தில் நம்மை எல்லாம் ஒன்று கூட்டியுள்ளான். அல்ஹம்துலில்லாஹ். இவ்வுலகில் வாழும் காலங்களில் அல்லாஹ்வுடைய தூதரும் எந்த முறையின்படி வாழச் சொன்னார்களோ அந்த முறையின்படி வாழ்ந்து மரணிக்கும் தருவாயில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற திருக்கலிமாவை மொழிந்த நிலையில் நம்முடைய உயிர் பிரியக்கூடிய பாக்கியத்தையும் மறுமையில் உயர்ந்த சொர்க்கமாகிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கக்கூடிய உன்னதமான பாக்கியத்தை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைந்த, வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய, இனி வாழ இருக்கின்ற முஸ்லிமான முஃமினான ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் அந்த உன்னதமான பாக்கியத்தை வல்ல இறைவன் தந்தருள் புரிவானாக. ஆமீன். இன்றைய ஜும்மாவில் கடன் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமாக குர்ஆன் சொல்லக்கூடிய நெறிமுறைகள், சட்டத்திட்டங்கள் என்ன என்பதை பற்றி இன்றைய ஜும்மாவில் பார்க்க இருக்கின்றோம். இந்த உலகத்தில் கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் இந்த உலகத்தில் மனிதன் வாழ முடியாது. எல்லா மனிதனும் ஒரு கட்டத்தில் கொடுக்கல் வாங்கல் செய்யத்தான் செய்வார்கள். எனவே கொடுக்கல் வாங்கல் என்பது மனித வாழ்க்கையின் மிக முக்கியமான ஒரு அம்சம். ஆனால் இந்த கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமாக, கடன் சம்பந்தமாக அல்லாஹ் குர்ஆனில் என்ன நெறிமுறைகள் நமக்கு கற்றுத் தருகிறான் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இந்த உலகத்தில் அதிகமான பிரச்சனைகள் ஏற்பட காரணம் இந்த கொடுக்கல் வாங்கல் தான். ஒண்ணு, கொடுத்தவர் கொஞ்சம் கூட கேட்பாரு, இல்ல வாங்கினவர் வாங்கலன்னு மறுப்பாரு, இல்ல வாங்கிட்டு கொடுக்க தவணை கேட்பாரு. ஏதாச்சும் ஒரு வகையில இதுல நிறைய பிரச்சனை ஏற்படக்கூடிய காட்சிகள் இன்னைக்கு உலகத்துல நம்ம பார்க்கிறோம். இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமாக இறைவன் எந்த நெறிமுறை நமக்கு கற்றுத்தந்தாலும் அதை நம்ம வாழ்க்கையில பின்பற்றுறது இல்லை. அதனாலதான் கொடுக்கல் வாங்கல நிறைய பிரச்சனை ஏற்படுது. இந்த கடன் சம்பந்தமாக சல்லல்லாஹு அதிகாரி எப்படி சொல்லுவாங்க, கடன் பட்ட நிலையில யாரும் மூத்தாயிடக்கூடாது, யாரும் இப்படி நினைச்சிடக்கூடாது, நான் நிறைய நன்மை செய்யறேன், நான் பட்ட கடனை அல்லாஹ் மன்னிச்சிருவான், யாரும் கனவுல கூட நினைச்சு பார்த்துடக்கூடாது. ஏன்னு சொன்னா சல்லல்லாஹு சொல்லுவாங்க, யுகுஃபரு லிஷ்ஷஹீதி குல்லு தம்பின். இந்த உலகத்துல மிக உன்னதமான அமல் சொன்னா அல்லாஹ்வுடைய பாதையில போர் செஞ்சு உயிரை தியாகம் பண்றது. இதை விட உயர்ந்த அமல் இஸ்லாத்து எதுவும் கிடையாது. அப்படி அல்லாஹ்வுடைய பாதையில் சென்று தன் உயிரை தியாகம் செய்த அந்த ஷஹீதுடைய எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னிச்சிடுறான். இல்ல தைன், அவர் பட்ட கடனை மட்டும் அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். போருக்கு போய் தான் உயிரை தியாகம் செஞ்ச ஷஹீதுக்கே அல்லாஹ் கடனை மன்னிக்க மாட்டான்னு சொன்னா நாமெல்லாம் ஏமாத்துறோம். அப்ப கடனை மட்டும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். எப்படி இணை வைப்பதை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான், அதே மாதிரி கடன் படுவதை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். கடன் பட்ட நிலையில மூத்தாயிடக்கூடாது. கடன் இருந்து அதை அடைச்சிட்டு தான் மூத்தாகணும். கடன் வாங்காத வாழ்க்கையை தான் அல்லாஹ்னு கேட்கணும், கடன் இல்லாத வாழ்க்கையை தான். இந்த கடன் சம்பந்தமாக ஸல்லல்லாஹு வாழ்க்கையில என்னென்ன நெறிமுறையில பின்பற்றினாங்க அப்படின்னு பார்க்கும்போது சலமா இப்னு அல் அக்வ ரலியல்லாஹு அன்ஹு சஹாபி அறிவிப்பு செய்யறாங்க, இன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஊதிய பி ஜனாஸத்தின் லியுஸல்லிய அலைஹா. பெருமானார் கிட்ட ஒரு ஜனாசா கொண்டு வரப்பட்டுச்சு. பொதுவா ஜனாசாக்கு ரசூலுல்லாஹ் தான் தொலை வைப்பாங்க. அப்படி ஒரு ஜனாசா கொண்டு வரப்பட்டுச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை நடத்துறதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி கேட்டாங்க. ஃபகால ஹல் அலைஹி மின் தைன், இந்த இறந்த மனிதருக்கு ஏதாச்சும் கடன் இருக்குதா, யாருக்காச்சும் அவர் கடன் பட்டிருக்கிறாரான்னு கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ சஹாபாக்கெல்லாம் சொன்னாங்க, காலு லா, அந்த மனிதர் யாருக்கும் கடன் படல, கடன் இல்லாத நிலையில மரணிச்சிருக்கிறாரு சொன்ன உடனே ஃபஸல்லா அலைஹி, அந்த மனிதருக்கு ரசூலுல்லாஹ் தொலை வைத்தார்கள் ஜனாசா தொழுகை. சும்மா உத்திய பி ஜனாசத்தின் உக்ரா, பின்னாடி இன்னொரு ஜனாசா வந்துச்சு. ஸல்லல்லாஹு அதே கேள்வி கேட்டாங்க, ஹல் அலைஹி மின் தைன், இந்த இறந்த மனிதருக்கு ஏதாச்சும் கடன் இருக்குதா, யாருக்காச்சும் கடன் பட்டிருக்கிறாரா அப்படின்னு கேட்ட உடனே சஹாபாக்கெல்லாம் சொன்ன காலு நஅம், ஆமா இவர் கடன் பட்டிருக்கிறாரு, கடன் பட்ட நிலையில மூத்தாயிட்டாருன்னு சொன்ன உடனே ஸல்லல்லாஹு சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்க, சல்லு அலா சாஹிபிக்கும், இந்த இறந்த உங்க தோழருக்கு நீங்களே தொழுகை நடத்துங்கன்னு போயிட்டாங்க.
தொழுகை வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஜனாசா தொழுகைங்கிறது ஒவ்வொரு மனிதருக்கும் முக்கியமான ஒரு தொழுகை. அதுல ரசூலுல்லாஹ் துஆ செய்யறது எவ்வளவு பெரிய பாக்கியம். அப்ப இறந்த மனிதர் கடன் பட்ட நிலையில மூத்தாயிட்டாருன்னு சொன்ன உடனே ஸல்லல்லாஹு உங்க தோழருக்கு நீங்களே தொழுகை நடத்திக்கங்க ரசூலுல்லாஹ் அந்த இடத்தை காலி பண்ணி போக பார்த்தாங்க. அப்ப கூட்டத்துல இருந்த ஒரு சஹாபி, அபூ கத்தாதா ரலியல்லாஹு அன்ஹுங்கிற சஹாபி, அவங்க சொன்னாங்க, அலைய தைனுஹு யா ரசூலல்லாஹ், அவர் பட்ட கடனை நான் அடைக்கிறேன், அதுக்கு நான் பொறுப்பெடுத்துக் கொள்றேன்னு சொன்ன உடனேதான் ஃபஸல்லா அலைஹி, அதுக்கு பின்னால் ரசூலுல்லாஹ் தொலை வச்சாங்க. கடன் பட்ட மனிதருக்கு ரசூலுல்லாஹ் தொழுகை நடத்த மாட்டாங்க. ஏன் தெரியுமா? கடன் பட்ட மனிதருக்கு நம்ம துவா செஞ்சா அந்த துவா பயன் அளிக்காது. ஜனாசா தொழுகைங்கிறது ஒருவருடைய பாவத்தை மன்னிக்க தான் ஜனாசா தொழுகை. கடன் பட்ட மனிதருக்கு ஜனாசா தொழுகை நடத்தினாலும் பாவம் கேட்டாலும் அவர் அது எந்த பயனும் அவருக்கு அளிக்காதுன்னு தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடன் பட்ட மனிதருக்கு ரசூலுல்லாஹ் தொழுகை நடத்த மாட்டாங்க. எவ்வளவு பெரிய பாவமான ஒரு காரியம் பார்த்தீங்களா? கடன் பட்ட நிலையில மௌத்தாகுது அவ்வளவு பெரிய பாவம். ரசூலுல்லாஹ்வுடைய துவாவை இழக்கக்கூடிய அளவுக்குள்ள பெரிய நஷ்டம் தான் கடன் பட்ட நிலையில மௌத்தாகுது. அல்லாட்ட பாதுகாப்பு தரணும், யா அல்லாஹ் கடன் பட்ட நிலையில என்னை மௌத்தாக்கிறாங்க. அதே மாதிரி கடன் வாங்கிட்டு கடனை கொடுக்க முடிஞ்சு அதை இழுத்தடிக்கிறது இருக்கு பாருங்க, அது பெரிய பாவம் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சஹாபி இந்த ஹதீஸ் அறிவிப்பு செய்றாங்க. மத்லுல் கனியு ஸுல்முன், ஒரு செல்வந்தன் தான் வாங்கிய கடனை அதை அடைப்பதற்கு சக்தி இருந்தும் தவணை கேட்டு இழுத்தடிப்பது மிகப்பெரிய அநியாயம் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவரால் அடைக்க முடியும், ஆனா வேண்டும் என்று இழுத்தடிக்கிறார். கடன் வாங்கும் போது இவர் தேடி வந்தாரு, ஆனா கடனை கொடுக்கிற சமயத்துல கடன் கொடுத்தவர் இவர் அலைய வைக்கிறார். ஒரு செல்வந்தன் தான் வாங்கிய கடனை திரும்ப செலுத்தாமல் தவணை கேட்டு இழுத்தடிப்பது மிகப்பெரிய அநியாயம் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே நேரத்துல வமன் உதுபிய அலா மலியின் ஃபல்யத்தபி, ஒருத்தரால கடன் அடைக்க முடியல, அந்த கடனை இன்னொரு செல்வந்தர் அடைச்சிக்கங்கன்னு பொறுப்பு கொடுக்கப்பட்டுச்சுன்னா அதை அவர் மறுக்க வேண்டாம், அந்த பொறுப்பை ஏத்துக்கங்க. ஒருத்தரால கடனை அடைக்க முடியல, ஒரு செல்வந்தரை பார்த்து சொல்றாங்க அவர் கடனை நீங்க அடைச்சிருங்கன்னு சொன்னா அந்த செல்வந்தர் அதை மறுக்க வேண்டாம், அந்த பொறுப்பை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா கடன் பட்ட நிலையில் அவர் மௌத்தாயிர விட்டுறக்கூடாது. அதே நிலையில் அடக்கம் செய்யப்பட்டாருன்னு சொன்னா அவர் பாவம் மன்னிக்கப்படாது. அதே நேரத்துல கடன் கொடுத்தவர் கடினமானவர் நடக்கிறதுக்கு உரிமை இருக்கு. ஒரு குறிப்பிட்ட தவணை கொடுத்தாரு, அந்த தவணைக்குள்ள அடைக்க முடியலன்னு சொன்னா அந்த கடன் கொடுத்தவர் கடுமையான வார்த்தையை பேசுறதுக்கு அவங்க உரிமை இருக்கு. சல்லல்லாஹு வாழ்க்கையில ஒரு மனிதர்கிட்ட கடன் வாங்கினாங்க, ஒட்டகத்தை கடனா வாங்கினாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்ன ரஜுலன் அத்தன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யதகாலாஹு ஃபஅக்லல ரசூலுல்லாஹ் கடன் வாங்கிய ஒரு மனிதர் ரசூலுல்லாஹ் கடன் வாங்கியிருந்தாங்க, ஒரு ஒட்டகத்தை கடனா வாங்கியிருந்தாங்க. அது திரும்ப திரும்ப கேட்க வந்த மனிதர் கொஞ்சம் கடுமையான வார்த்தையை பேசிட்டார். ஃபஹம்ம பிஹி அஸ்ஹாபுஹு, சஹாபாக்களை எழுந்து அவர் அடிக்க போயிட்டாங்க. யார்கிட்ட வந்து எப்படி நடந்துக்கிறீங்க, நபி கிட்ட வந்து இப்படி கடுமையா வார்த்தையா பேசுவீங்கன்னு அவங்கள சஹாபாக்கள் அடிக்க போயிட்டாங்க, தாக்க போயிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஊஹு, அவரை நீங்க விட்டுருங்க, அவர் ஒண்ணும் செய்யாதீங்க. ஃபஇன்ன லி ஸாஹிபில் ஹக்கி மகாலா, அவரை விட்டுருங்க, கடன் கொடுத்தவருக்கு இவ்வாறு செய்யறதுக்கு உரிமை இருக்குது. அவர் கடுமையான வார்த்தையை பேசுறாருன்னு சொன்னா அவர் கடன் கொடுத்திருக்கிறாரு, அவர் பேசுறதுக்கு உரிமை இருக்கு, அவரை விட்டுருங்கன்னாங்க. அடுத்து சொன்னாங்க சும்மா கால அஅதூஹு சின்னம் மிஸ்ல சின்னிஹி, அவர்கிட்ட எந்த வயதுடைய ஒட்டகத்தை நான் கடனா வாங்கினோ அந்த வயதுக்கு ஒத்த ஒட்டகத்தை திரும்ப கொடுத்துருங்க. சஹாபாக்கள் ஒட்டகத்தை தேடுறாங்க. காலு யா ரசூலல்லாஹ் இல்ல அம்சல மின் சின்னிஹி, அவர் கொடுத்த ஒட்டகத்துக்கு தோதுவான வயதுடைய ஒட்டகம் நம்மகிட்ட இல்ல, கொஞ்சம் வயது கூடின ஒட்டகம் தான் இருக்குது. அவர் கொடுத்த ஒட்டகம் கொஞ்சம் வயது குறைவான ஒட்டகம், கொஞ்சம் அளவுல குறைந்த ஒட்டகம். நம்ம கிட்ட வயது கூடின ஒட்டகம் இருக்குது, அதோட பெரிதான ஒட்டகம் தான் இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, ஃபகால அஅதூஹு, அவர் கொடுத்த ஒட்டகத்தை விட நம்ம ஒட்டகம் வயதுல கூடுதலா இருந்தாலும் பரவாயில்லை, அந்த ஒட்டகத்தை அவருக்கு நீ கொடுங்க அப்படி சொன்னாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஃபஇன்ன மின் கைரிக்கும் அஹ்ஸனுக்கும் கலாஆ, உங்களை சிறந்தவர் யாரு தெரியுமா? தான் வாங்கிய கடனை அழகிய முறையில் திரும்ப கொடுப்பவர் தான் உங்கள சிறந்தவர். ஸல்லல்லாஹு பொதுவா யாராவது கடன் வாங்கினாங்கன்னு சொன்னா கடனை திரும்ப கொடுக்கும் போது வாங்கின கடனை மட்டும் கொடுக்க மாட்டாங்க, கொஞ்சம் கூடுதலா கொடுப்பாங்க. ரசூலுல்லாஹுடைய பழக்கம். ஒரு கேள்வியை வரலாம், கூடுதலா கொடுக்கறது வட்டி ஆகிறாதா அப்படின்னு. வட்டிங்கிறது கட்டன் ரைட்டா கேட்கிறது, கடன் கொடுத்தவர் கேட்கிறது, எனக்கு இத்தனை பர்சன்ட் இத்தனை சதவீதம் நீங்க வட்டி தரணும்னு கேட்கிறது. ஆனா ஸல்லல்லாஹு மனமோந்து கொடுக்கிறாங்க. நமக்கு இக்கட்டான சொல்ல உதவி செஞ்சாரு, அவருக்கு அன்பளிப்பாக சிலதை கொடுப்போம்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுவாக கடனை திரும்ப கொடுக்கும்போது கூடுதலா கொடுப்பாங்களா? ஸல்லல்லாஹு தம் மனமோந்து சந்தோஷமா கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கறதுல மார்க்கது தப்பு இல்லை. நமக்கு ஒருத்தர் இக்கட்டான சொல்ல உதவி செஞ்சாரு, கடனை திரும்ப கொடுக்கும் போது நாம மனமு வந்து சந்தோஷமாக கொஞ்சம் கூடுதலாக கொடுத்தா அதுல மார்க்கது அனுமதி இருக்கு. ஸல்லல்லாஹு இப்படிதான் நடந்துக்கிட்டாங்க. இப்படி எல்லாம் கடனை பத்தி வரக்கூடிய செய்திகளை நம்ம பார்க்கிறோம். இந்த கடன் சம்பந்தமாக குர்ஆன் சொல்லக்கூடிய சட்டம் என்ன? குர்ஆன்ல 6666 ஆயத்து இருக்குது. ஆனா இந்த கடனை பத்தி அல்லாஹ் ரெண்டு வசனத்துல மட்டும்தான் அல்லாஹ் சொல்றான். குர்ஆன்ல வேற எங்கேயுமே அல்லாஹ் சொல்லல.
6666 ஆயத்துல கடனை பத்தி அல்லாஹ் சொல்லக்கூடிய வசனம் ரெண்டே ரெண்டு வசனம் தான். குர்ஆன்ல மிக நீண்ட வசனம் இதுதான். குர்ஆன்ல மிக சிறிய வசனம் என்ன கேட்டா வல் அஸ்ர், ரொம்ப சிறிய வசனம். குர்ஆன்ல ரொம்ப நீண்ட வசனம் என்னன்னு கேட்டா இந்த கடன் சம்பந்தமாக அல்லாஹ் சொல்லக்கூடிய வசனம் சுமார் 18 வரி. ஒரு ஆயத்து 18 வரி, ஒன்றரை பக்கத்துக்கு அல்லாஹ் பேசுறான். அடுத்து இன்னொரு வசனம், ரெண்டு வசனம், அடுத்து ஒரு 5 வரிக்கு ஒரு வசனம். இந்த ரெண்டு வசனத்தை தவிர குர்ஆன்ல எந்த இடத்துல கடனை பத்தி அல்லாஹ் சொல்லல. ஆனா இந்த ரெண்டு வசனத்துல ரொம்ப தெளிவா அல்லாஹ் சொல்றான். இதை ஒருத்தர் வாழ்க்கையில பின்பற்றினாரு சொன்னா கொடுக்கல் வாங்கல பிரச்சனையே வராது. அல்லாஹ் என்ன சொல்றான்? கொடுக்கல் வாங்கல எப்படி செய்யணும்? குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லக்கூடிய முதல் செய்தி, யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா ததாயன்தும் பிதைனி இலா அஜலின் முஸம்மன் ஃபக்துபூ. ஈமான் கொண்டவர்களே, குறிப்பிட்ட தவணை வரை உங்களுக்கு மத்திய நீங்கள் கொடுக்கல் வாங்கல் செய்து கொண்டால் ஃபக்துபூஹு, அதனை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு சீட்டை போட்டு எழுதி வைக்கிறது, எவ்வளவு கடன் வாங்கணும் அதை எழுதி வைங்க. நல்லா முதல் சொல்லக்கூடிய செய்தி கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமாக குர்ஆன் சொல்லக்கூடிய முதல் சட்டம், நீங்க வாங்கின கடனை எழுதி வைங்க. ரெண்டாவது அல்லாஹ் சொல்றான், எழுதக்கூடிய நபர் நீதமாக எழுதி கொள்ளட்டும். அவர் என்ன வாங்கினாரோ அதை எழுதணும், குறைச்சி எழுதக்கூடாது. எழுதக்கூடிய மனிதர் நீதமான முறையில் எழுதி வைக்கட்டும். ஒருத்தருக்கு எழுத தெரியல, கடன் வாங்கினவருக்கு எழுத தெரியல அப்படின்னா இன்னொருத்தர் மனிதரை எழுத அழைக்கட்டும். எழுத படிச்சு தெரிஞ்சவரை எழுத கூப்பிடுங்க. அப்படி எழுத படிக்க தெரிஞ்சவர் ஒருத்தரை கூப்பிடும் பொழுது அவர் மறுக்க வேண்டாம், அதை எழுதி கொடுக்கட்டும். ஏன்னா அவர் கடன் வாங்கினவருக்கு எழுத படிக்க தெரியல. அப்ப யாராவது இப்படி கடன் வாங்கினவர் ஒருத்தரை அழைத்து எழுத சொன்னா அதை அவர் மறுக்க வேண்டாம், அதை வந்து எழுதி கொடுக்கட்டும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அதே நேரத்துல அந்த கடன் பத்திரம் எழுதுற சமயத்துல அந்த வாசகத்தை யாரு சொல்லணும் அப்படின்னு கேட்டா கடன் கொடுத்தவர் சொல்லக்கூடாது, கடன் வாங்கினவர் சொல்லணும். கடன் வாங்கினவர் அந்த வாசகத்தை சொல்லணும். உங்கள்கிட்ட நான் இந்த தொகையை கடனா வாங்கியிருக்கேன். இந்த கடன் பத்திர வாசகத்தை யாரு சொல்லணும் கேட்டா கடன் வாங்கியவர் சொல்லணும். ஏன்னா அவருக்கு தான் அந்த கடன் அடைக்கக்கூடிய சுமை என்னன்னு தெரியும். ஏன்னா கடன் கொடுத்தவர் கொஞ்சம் கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் கொஞ்சம் கூட கொடுத்தேனே, நீங்க என்ன குறைவா சொல்றீங்கன்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதான் அல்லாஹ் சொல்றான், அந்த கடன் பத்திர வாசகத்தை எழுதும் போது அந்த வாசகத்தை யார் சொல்லணும் கேட்டா கடன் வாங்கியவர் அந்த வாசகத்தை சொல்லணும். அடுத்து அல்லாஹ் சொல்றான், கடன் வாங்கியவருக்கு எழுத்தறிவு இல்லை, முதுமை அடைஞ்சிட்டாரு, நோயாளியா இருக்கிறாரு, பலவீனமா இருக்கிறாரு, அவரால் சொல்ல முடியலன்னு சொன்னா அவருக்கு பரமாக ஒரு பொறுப்புதாரி அந்த வாசகத்தை சொல்லட்டும். அந்த பொறுப்புதாரி அல்லாஹ்வுக்கு பயந்து உள்ளதை சொல்லட்டும், குறைச்சு சொல்லிட வேண்டாம்.
கடன் வாங்கினவருக்கு அந்த வாசகத்தை சொல்ல தெரியல, அவருக்கு எழுத படிக்க தெரியல, இல்ல முதுமை அடைஞ்சிட்டாரு, இல்லைன்னா அவருக்கு வார்த்தை வாயில வரல அப்படின்னு சொன்னா அவருக்கு பகரமா ஒரு பொறுப்புதாரி இந்த வாசகத்தை சொல்லட்டும். அந்த பொறுப்புதாரி அல்லாஹ்வுக்கு பயந்து நீதமாக சொல்லணும். அந்த கடன் வாங்கிய கடன்ல எதையும் குறைத்து விட வேண்டாம் அல்லாஹ் சொல்றான். அடுத்து அல்லாஹ் சொல்றான், இவ்வாறு நீங்க எழுதி வாங்குற சமயத்துல ரெண்டு ஆண்களை சாட்சியாக வைத்துக் கொள்ளுங்கள். முதல்ல எழுதி வைக்கணும் நல்லா சொல்றான். எழுத தெரியாட்டா எழுத தெரிஞ்சவரை எழுத வைக்கணும் நல்லா சொல்றான். அந்த எழுதக்கூடிய மனிதர் நீதமாக எழுத நல்லா சொல்றான். வாங்கின கடனை குறைச்சி எழுதிட வேண்டாம் நல்லா சொல்றான். இப்படி கடன் பத்திரம் எழுதக்கூடிய சமயத்துல இரண்டு ஆண்களை சாட்சியாக வைத்துக் கொள்ளுங்கள். ரெண்டு ஆண் இல்ல, ஒரு ஆண் தான் இருக்கிறார்னா இரண்டு பெண்களை சாட்சியாக வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு ஆண் இரண்டு பெண். ஒன்னு ரெண்டு ஆண் சாட்சியா இருக்கணும். ரெண்டு ஆண் இல்ல, ஒரு ஆண் தான் இருக்கிறார்னா ஒரு ஆண் இரண்டு பெண் சாட்சியா இருக்கணும். ஏன் பெண்ணை மட்டும் சொல்றான், ரெண்டு பெண்கள் எல்லாம் ஏன் சொல்றான்னா, ஒருத்தர் மறந்தா இன்னொரு ஞாபகப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்கள் பலவீனமானவங்க, கொஞ்சம் வார்த்தைகளை கூட்டி குறைச்சி சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதான் அல்லாஹ் சொல்றான், ஒரு ஆண் இருந்தா இரண்டு பெண்கள் கூட சாட்சி சொல்லட்டும். அடுத்து அல்லாஹ் சொல்றான், இந்த சாட்சியாளர்கள் சாட்சி சொல்ல அழைக்கப்பட்டால், ஒரு பிரச்சனை வந்து போச்சு, கடன் கொடுத்தவர் கொஞ்சம் மறுத்து பேசுறாரு, கொஞ்சம் கூட்டி சொல்றாரு, சாட்சி சொல்ல வாங்கன்னு அந்த சாட்சியாளர்கள் அழைக்கப்பட்டால் அந்த சாட்சியாளர் சாட்சி கூற மறுக்க வேண்டாம், சாட்சி ஒழுங்கா போய் சொல்லுங்க நல்லா சொல்றான். அடுத்து அல்லாஹ் சொல்றான், கடன் தொகை குறைவாக இருந்தாலும் அதிகமாக இருந்தாலும் நீங்க எழுதுவதற்கு தடைஞ்சிராதீங்க. குறைவாக இருந்தாலும் அதிகமாக எழுதி வைங்க. இது கொஞ்சம் தொகை தானே, குறுகிய தொகை தானே, இதை போய் எழுதி வைக்க அப்படின்னு நீங்க தடைந்து விடாதீர்கள். நீங்கள் வாங்கிய கடன் தொகை குறைவாக இருந்தாலும் அதிகமாக இருந்தாலும் அதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இப்படி எழுதி வைக்கிறது எவ்வளவு பெரிய பயன் சொன்னா, தாலிக அக்ஸது இன்தல்லாஹ். இப்படி எழுதி வைக்கிறது, சாட்சி வைத்துக் கொள்றது, இது அல்லாஹ்விடத்துல மிக நீதமான ஒரு பண்பு, நீதமான ஒரு தன்மை. அக்வமு லிஷ்ஷஹாதா, சாட்சி சொல்றதுக்கு ரொம்ப உறுதியானது, இதை யாரும் மறுக்க முடியாது. அதுனா அல்லா தருத்தாகு, உங்களுக்கு மத்தியில சந்தேகம் ஏற்படாது. ஏன்னா இத்தனை சாட்சி இருந்து யாராச்சும் மறுத்து பேச முடியுமா? உங்களுக்கு மத்தியில் இதுதான் நீதமான ஒரு தன்மை, சாட்சி சொல்றதுக்கு ரொம்ப உறுதியானது, உங்களுக்கு மத்தியில சந்தேகம் ஏற்படாம இருக்கிறது இது நல்ல வழி நல்லா சொல்றான். இதையெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு நல்லா சொல்றான், இவ்வாறு எழுதி கொள்வது நீதமான தன்மை நல்லா சொல்லி முடிச்சுட்டான். அடுத்து அல்லாஹ் சொல்றான், நீங்க செய்யக்கூடிய அந்த கொடுக்கல் வாங்கல் ரொக்கமாக இருந்தால், ரெடி கேஷ், ஸ்பாட்ல தொகையை கொடுத்து பொருளை வாங்குறோம், ரெடி கேஷ், ரொக்க பணமாக நீங்கள் வியாபாரம் செய்தால் அதை எழுதாமல் இருப்பது உங்களுக்கு மீது குற்றம் இல்லை. தவணையா கடன்லாம் வாங்கல, அதே இடத்துல அதே நேரத்துல காசை கொடுத்து பொருளை வாங்குறோம். ரொக்கமாக நீங்கள் வியாபாரம் செய்து கொண்டால் அதை எழுதி வைக்காம இருக்க உங்களுக்கு குற்றம் இல்லை. ஆனால் சாட்சி வைக்க மறந்துடாதீங்க. ரொக்கமாக தான் வியாபாரம் நடக்குது, ரெடி கேஷ், காசு கொடுத்து பொருளை வாங்குறோம். ஆனா அப்படி இருந்தாலும் நீங்க சாட்சி வைத்துக் கொள்ளுங்கள், சாட்சி வைக்க மறந்துடாதீங்க. அல்லாஹ் சொல்றான், நீங்கள் சாட்சி வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு ரொக்கமாக வியாபாரம் செய்யும் போது நீங்கள் சாட்சி ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் சொல்லிட்டு அல்லாஹ் அடுத்து சொல்றான், வலா யுதார காத்திபு வலா ஷஹீத். அந்த சாட்சியாளரும் அந்த எழுதக்கூடியவரும் உண்மைக்கு மாற்றமாக எழுதுவதற்கு துன்புறுத்தாதீங்க. ஒருத்தர் சாட்சி சொல்ல வந்திருக்கிறாரு, ஒருத்தர் எழுதியிருக்கிறாரு, அவரை போய் துன்புறுத்துறது, நீ எழுதுறதுக்கு மாற்றமா நீ சொல்லு. அந்த சாட்சியாளரையோ எழுத்தாளரையோ அவர் எழுதின உண்மைக்கு மாற்றமாக நீங்க துன்புறுத்தக்கூடாது. அவர் என்ன எழுதினாரோ அதை தான் அவர் சொல்லணும். சாட்சியாளரும் சரி எழுதினவரும் சரி, அவர் என்ன எழுதினாரோ அதை தான் சொல்லணும். நீங்க பொய் சொல்ல சொல்லி துன்புறுத்தாதீங்க நல்லா சொல்றான். இதெல்லாம் சொல்லி முடிச்சு அல்லாஹ் கடைசியில சொல்லுவான், வயின் தஃஅலு, அவ்வாறு நீங்கள் செய்தால் சாட்சியாளரையோ எழுத்தாளரையோ உண்மைக்கு மாறாக எழுதுபடி நீங்கள் துன்புறுத்தினால், வயின் தஃஅலு, அவ்வாறு செய்தால் ஃபைன்னஹு ஃபுசூக்குல் லக்கும், அது உங்களுக்கு மிகப்பெரிய பாவம். வத்தகுல்லா, நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சு கொள்ளுங்கள். வயுஅல்லிமுக்குமுல்லாஹ், இந்த நடைமுறைகளை எல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு சொல்லித்தரான். கொடுக்கல் வாங்கல் எப்படி செய்யணும் இது யாரு சொல்லித்தரா? வயுஅல்லிமுக்குமுல்லாஹ், இந்த சட்டத்திட்டங்களை சொல்லித்தரது மனுஷன் அல்ல, அல்லாஹ் உங்களுக்கு இந்த சட்டத்தை சொல்லித்தரான். நீங்க அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்க. வல்லாஹு பிகுல்லி ஷைஇன் அலீம், எல்லா பொருட்களையும் அல்லாஹ் நன்கு அறிந்தவன். நீங்க என்ன கொடுக்கல் வாங்கல் செய்றீங்க, யாரை சாட்சியா வைக்கிறீங்க, யார் எழுதுறா, எல்லாத்தையும் நன்கு அறிந்தவன் அல்லாஹ் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு இது ஒரு வசனம். இவ்வளவு நேரம் சொன்னது ஒரு வசனம். சுமார் 18 வரி குர்ஆன்ல 18 வரிக்கு ஒரு வசனம் அல்லாஹ் சொல்றான். அதுக்கு அடுத்த வசனத்துல அல்லாஹ் சொல்லுவான், இப்படி எழுதி வைங்கன்னு அல்லாஹ் சொல்லிட்டான். ஒரு கால் நீங்க பயணத்துல இருக்கிறீங்க, பிரயாணத்துல இருக்கிறீங்க, எழுதி வைக்கிறதுக்கு ஆள் இல்லை, உங்களுக்கு எழுத தெரியல, எழுதி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லைன்னு சொன்னா கடன் வாங்கக்கூடிய நபர்கிட்ட எதையாச்சும் பொருளை அடமானமாக வாங்கி கொள்ளுங்கள். பயணத்துல இருக்கிறோம், எழுதுறதுக்கு வசதி இல்லை, ரெண்டு பேருக்கும் எழுத தெரியல, எழுதி கொடுக்கவும் ஆள் இல்லைன்னு சொன்னா கடன் வாங்குகின்ற நபர்கிட்ட ஏதாச்சும் ஒரு பொருளை அடமானமாக வாங்கி கொள்ளுங்க சொல்லிட்டு கடன் வாங்கின நபருக்கு அல்லாஹ் சொல்லுவான், உங்களுக்கு ஒப்படைக்கப்பட்ட அமானிதத்தை கடனை நீங்கள் உரிய முறையில் அடைத்து விடுங்கள் அல்லாஹ் சொல்லி முடிக்கிறான். அப்படி அடமானமாக பொருளை கொடுத்துட்டோம், இதோட கழிச்சிடலாம் அப்படின்னு விட்டுறாதீங்க.
உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அமானியத்தை, அந்த கடனை உரிய முறையில் அடைத்து விடுங்கள் அல்லாஹ் சொல்றான். அதெல்லாம் சொல்லி முடிஞ்ச கடைசியில் அல்லாஹ் சொல்லுவான், வல் யத்தகில்லாஹ ரப்பா, அந்த கடன் வாங்கியவர் அல்லாஹ்வை பயந்து கொள்ளட்டும். வலா தக்துமு ஷஹாதா, சாட்சியை எப்போது மறைக்காதீங்க. நீங்க யார சாட்சியா வச்சு சாட்சியை மறைக்காதீங்க. வமை யக்துமுஹா, யாரு சாட்சியை மறைக்கின்றார்களோ ஃபைன்னஹு ஆதிமுன் கல்பு, அவர் உள்ளம் பாவம் செய்கின்றது. வல்லாஹு பிமா தஅமலூன அலீம், நீங்கள் செய்கின்ற எல்லாவற்றையும் அல்லாஹ் நன்கு அறிந்தவன். இதுதான் குர்ஆன்ல கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமாக அல்லாஹ் சொல்லக்கூடிய இரண்டே இரண்டு வசனம். இதை தவிர குர்ஆன்ல 6666 ஆயத்துல கடனை பத்தி குர்ஆன்ல வேற எங்கேயுமே அல்லாஹ் சொல்லல. இந்த ரெண்டு வசனத்துல அல்லாஹ் சொல்லக்கூடிய விளக்கம் எந்த மதத்திலையும் பார்க்க முடியாது. இந்த அளவுக்கு தெளிவாக சொல்லப்பட்ட பின்னால் இந்த கொடுக்கல் வாங்கல் நெறிமுறை நம்ம பின்பற்றலைன்னு சொன்னா நம்ம வாழ்க்கையில ஏராளமான தொந்தரவுகளை இன்னும் நம்ம சந்திப்போம். இன்னைக்கு எத்தனை இடங்கள்ல சாட்சி இல்லாம எழுதி வைக்காம கடன் கொடுத்து வாங்கிறாங்க. ஆனா குறிப்பிட்ட தவணை வந்த உடனே கடன் வாங்கினவர் நான் கடனே வாங்கல மறுக்கிறார். இல்ல கடன் கொடுத்தவர் நான் கொடுத்த தொகை இது இல்ல நான் கூட கொடுத்தேன்னு மறுக்கிறார். இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, அல்லாஹ் கொடுக்கல் வாங்கல எப்படி செய்யணும் அல்லாஹ் சொல்றானோ அந்த நெறிமுறைகளை நம்ம பின்பற்ற தவறியதால் இன்னைக்கு நம்ம உலகத்துல கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் ஏராளம் ஏராளம். இப்படி குர்ஆன்ல மார்க்கத்துல எல்லா சட்டத்திட்டங்களும் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இது நம்ம பின்பற்ற எப்ப தவறி போறோமோ அப்பதான் வாழ்க்கையில பல பிரச்சனைகளை சந்திக்கிறோம். ஏன்னா உலகத்துல வாழக்கூடிய காலங்கள்ல குர்ஆன் ஷரீஃப்ல ஹதீஸ் நமக்கு எந்த முறையில வாழ்க்கையை நெறிமுறை கற்றுத் தருகின்றோ அந்த முறையில் நம் வாழ்க்கை நெறிமுறையில் நாம் வகுத்துக் கொள்ளக்கூடிய உயர்ந்த ஒரு பாக்கியத்தை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் நன்றி புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.